இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு lunch box recipe தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். மல்லி சாதம், வெண்டங்காய் பொரியல், ஸ்நாக்ஸ் வந்து பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து மல்லி இலையை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம வந்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5-6, பூண்டு ஒரு 4-5 பல், இஞ்சி ஒரு துண்டு, காரத்துக்கு வந்து நான் ஒரு மிளகாய் தான் சேர்த்துருக்கிறேன், தக்காளி 1. ஏன்னா இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கார ஃப்ளேவர் இருக்கும். இப்போ இதெல்லாம் முதல்ல வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி நம்ம வதக்கிறப்ப வந்து பசங்க எதையும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. பிடிக்காத வெங்காயம் பூண்டு இதை பிடிக்காத பசங்களை இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறப்ப வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது அப்படியே எண்ணெயில் வதக்கிட்டு இருக்கிற டைமில் வந்து நம்ம வந்து அந்த மல்லி இலை வந்து நம்ம கழுவிட்டு நம்ம அதையும் நல்லா அரைச்சிக்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் போட்டு அரைச்சிட்டு மறுபடியும் மீதி இருக்கிறது போட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி இந்த அளவுக்கு தான் வரும். அவ்வளோ மல்லி இலை பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கட்டு அளவு மல்லி இலை அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து நம்ம வந்து சாதம் வச்சு கிளற அளவுக்கு ஒரு 2 பேரும் சாப்பிடலாம் தடத்தியாக. சும்மா ஜார் மட்டும் கொஞ்சமாக தண்ணிக்கு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் விட்டுக்கலாம். ஏன்னா இந்த மல்லி இலை வந்து நம்மளுக்கு நல்லா அரைச்சது வந்து அந்த பச்சை வாசனை போய் நல்லா கொஞ்சம் வெந்து வரணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு வந்து இப்போ கொஞ்சம் நம்ம தேவையான அளவு ஒரு 2 ஸ்பூன் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மறுபடியும் நம்ம சாப்பாடு மிக்ஸ் பண்ணுறப்ப தேவைப்பட்டால் மறுபடியும் டேஸ்ட் பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேனலே வந்து ஈஸியாக சிம்பிளாக நல்லா ஹெல்த்தியான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபீஸ்லாம் நிறையா இருக்குது. அதோட லிங்க்கில் கீழே கொடுக்குறேன். நீங்கள் ஈஸியாக செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் வந்து கரம் மசாலா வந்து நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு எதுவுமே சேர்க்காதனால வந்து கரம் மசாலா தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே நம்ம அரைச்சி ரெடி பண்ண மசாலா தான். நம்மளுக்கு வந்து இந்த டேஸ்ட்டுக்கு ஃப்ளேவருக்கு வந்து இந்த தூளே போதும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், தீ வந்து ஆனால் மீடியம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு ரெடியாகி வந்துருச்சு மல்லி இது வந்து. இப்போ வந்து நம்ம சாதத்தை இதில் மிக்ஸ் பண்ணி அப்படியே கிளறிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் 2-3 கரண்டி சாதத்தை போட்டு நல்லா நல்லா கிளறிக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கிளறுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா உடஞ்சி போகாமல் வரும். கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு பார்த்தோம்னா கொஞ்சம் ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் மறுபடியும் கொஞ்சம் நம்ம சாதத்தை சேர்த்து எடுத்து மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நெய் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து நான் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்தேன். நீங்கள் நெய்லேயே கூட நீங்கள் தாளிச்சிக்கலாம். இல்லைன்னா லாஸ்ட்டாக இந்த மாதிரி கூட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நம்ம இது பண்ணோம்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து பேக் பண்ண வேண்டியதான். நீங்களும் இந்த மாதிரி சிம்பிளாகவும் இருக்குது, அதே சமயம் ஹெல்த்தியான நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.